Surah Al Aadiyat. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். போர்க்களத்தில் எதிரிகளை தாக்க மூச்சிரைத்து அதிவேகமாக ஓடுகின்ற குதிரைகளின் மீது சத்தியமாக, பின்னர் செல்லும் வேகத்தில் குளம்பை அடித்து தீப்பொறி பறக்கச் செய்பவற்றின் மீது சத்தியமாக, பிறகு அதிகாலையில் விரைவாக எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீது சத்தியமாக, அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீது சத்தியமாக, பின்னர் பகைவரின் படையின் நடுவே நுழைபவற்றின் மீது சத்தியமாக, நிச்சயமாக மனிதன் தனது ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவனே இதற்கு சாட்சியாளனாகவும் இருக்கின்றான். இன்னும் மனிதனாகிய அவன் பொருளை விரும்புவதில் அளவு கடந்தவனாக இருக்கின்றான். அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா, மண்ணறைகளில் உள்ளவை வெளியேற்றப்பட்டு விடும் பொழுது, இன்னும் நெஞ்சங்களில் உள்ளவற்றையும் வெளியாக்கப்பட்டு விடும் பொழுது, நிச்சயமாக அவர்களது ரப்பு அந்நாளில் அவர்களை பற்றி நன்கு உணர்பவன். எனவே நன்மைக்கு நற்கூலியும் தீமைக்கு தண்டனையும் வழங்குவான்.